நண்பர்களே, எங்கள் தெருவில் ஒரு வீட்டுக்குள்ளே நின்ன முருங்கை மரம் நிறைய பூத்திருந்தது. பூத்து பிஞ்சு பிடிச்சி காய்ச்சி அதை யாரும் பறிக்காமலே விட்டதுனால அது அப்படியே முத்தி போய் கடைசியாக நெத்தாமல் மாறிப்போச்சு. அதால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? சென்னை மாதிரி பெரிய பட்டணங்களில் இருக்கிற வீடுகளில் இந்த மாதிரி முருங்கை மரம், மாமரம், தென்னை மரம் எல்லாத்தையும் வளர்க்குறாங்க, ஆசையாக வளர்க்குறாங்க. ஆனால் அது பயன் கொடுக்க ஆரம்பித்த பிறகு அதை முழுமையாக பறிக்கிறதில்ல. அதுவாக முத்தி விளைஞ்சி யாருமே பறிக்காமல் தானாக கீழே விழுந்து வீணாக போகுது. வீட்டுக்காரங்களுக்கு அதை பறிக்கிறதுக்கு மனசு இல்லைன்னா கூட அல்லது முடியலைன்னா கூட யாருக்கு தேவையோ நீங்கள் இதை பறிச்சுக்கங்க அப்படின்னு சொன்னால் தெருவில் போகிற வர ஆட்கள் கூட அதை பறித்து தங்களுடைய வீட்டுக்கு பயன்படுத்திப்பாங்க. ஆனால் அப்படி சொல்ல அவங்களுக்கு மனசு வர்றதில்லை. இந்த மாதிரி நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கனி வகைகளெல்லாம், காய்களெல்லாம் இந்த மாதிரி காய்ச்சி முத்தி போய் யாருக்கும் பயன்படாமல் வீணாக போகுது. இதை நம்ம தவிர்க்கணும். தேவைப்பட்டவங்களுக்கு, விரும்புகிறவங்களுக்கு அதை கொடுத்து அவங்களாவது பயன்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம விடணும். நன்றி.